வரலாற்று சிறப்புமிக்க புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு தமிழகத்தில் வேற எந்த மாவட்டத்திற்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு உண்டு. அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? 17ஆம் நூற்றாண்டில் புதுக்கோட்டை தனி சமஸ்தானமாக நிறுவப்பட்டது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் தனி சமஸ்தானமாகவே விளங்கியது. இந்த சமஸ்தானத்தை தொண்டைமான் வம்சத்தினர் ஆட்சி புரிந்தனர். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி நாடு சுதந்திரம் அடைந்த பிறகும் நாட்டில் இருந்த அனைத்து சமஸ்தானங்களும் இணைக்கப்பட்டன. அப்போது புதுக்கோட்டை சமஸ்தானம் மட்டும் இந்தியாவுடன் இணைக்கப்படாமல் மன்னர் ஆட்சியிலேயே தொடர்ந்தது. சுதந்திரம் பெற்று சுமார் 6 மாதங்களுக்கு பிறகு 1948ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 3ஆம் தேதி புதுக்கோட்டை சமஸ்தானம் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. அப்போதைய மன்னர் ராஜகோபால தொண்டைமான் புதுடில்லி சென்று அப்போது உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் படேலை சந்தித்து சமஸ்தானத்தை இணைத்தார். பின்னர் ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தில் இருந்து புதுக்கோட்டையை தனியாக பிரித்தது 1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி தமிழகத்தின் 15வது புதிய மாவட்டமாக தற்போது பொன் விழாவை கடந்து பயணித்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி சங்ககால கலை அம்சங்களுடன் கூடிய குடவரை கோவில்கள், கோட்டைகள் உள்ளிட்ட பழந்தமிழரின் பெருமைகளை பறைசாற்றும் எண்ணற்ற சிறப்பு அம்சங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்றும் நிலைத்து நின்று அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தி வருகிறது. பொற்பனக்கோட்டை, கொடும்பாளூர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற அகழாய்வுகளில் கிடைத்த பல்வேறு பொருட்களும் பழந்தமிழர்களின் வாழ்வியல் நடைமுறைகளை வெளி உலகிற்கு தெரியப்படுத்தி வலு சேர்த்திருக்கிறது. இவற்றுக்கு எல்லாம் மகுடம் சூட்டுவது போல் ஓவியத்தின் சிறப்பால் உலகுக்கே புதுக்கோட்டையை அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறது சித்தன்னவாசல். இங்கு சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிய மன்னர் ஆட்சி காலத்தில் மலையை குடைந்து குடைவரை கோவில் கட்டப்பட்டுள்ளது. சித்தன்னவாசல் குடைவரை கோவிலை பொறுத்தவரை எந்தவிதமான கட்டுமானம் பொருட்களும் இல்லாமல் மலையை குடைந்து மிகவும் நேர்த்தியாக கட்டப்பட்டிருப்பது மிகவும் சிறப்புக்குரியதாகும். இங்கு 23 சமண தீர்த்தங்கரர் பார்ச்சுவநாதர் சிலையும் அதன் எதிரே மகாவீரர் சிலையும் கோவிலின் உள்பகுதியில் சமண துறவிகள் அமர்ந்த நிலையில் தியானம் செய்வது போன்ற சிலையும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் முகப்பு பகுதியில் 2 கல் தூண்களின் அருகே மற்றும் மேல் பகுதியில் இயற்கை மூலிகையால் வரையப்பட்ட ஓவியங்கள் காணப்படுகின்றன. நடன மங்கை வரவேற்பது போன்றும் குளத்தில் தாமரை மலர்கள் மலர்ந்திருப்பது யானைகள், பறவைகள், மனிதர்கள் அந்த குளத்தில் இருப்பது போன்றும் வரையப்பட்டுள்ளது. இந்த ஓவியங்கள் தற்போது ஓரளவுதான் தெரிந்து வருகிறது. இங்கு குடவரை கோவில் மட்டுமின்றி சமணர்களின் படுக்கையும் மலையில் அமைந்துள்ளது. அதாவது படுத்து தூங்குவதற்கு என்று பாறைகளில் படுக்கைகள் செதுக்கப்பட்டுள்ளன. படுக்கைகளின் ஒரு பகுதியில் தலையணை பயன்படுத்துவது போன்ற அமைப்புடன் மேடாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்குள்ள சில படுக்கைகளை சுற்றிலும் உள்ள கல்வெட்டுகள் மூலம் அங்கிருந்தவர்களை பற்றிய தகவல்கள் கிடைக்கின்றன. இது தவிர பொதுமக்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்களும் படகு சவாரி வசதியும் இருக்கின்றன. இப்படி எண்ணற்ற சிறப்பம்சங்கள் கொட்டி கிடக்கும் சித்தன்னவாசலை பார்வையிட சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நாடு முழுவதும் இருந்து மட்டுமில்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் வந்து சித்தன்னவாசலின் அழகை ரசிப்பதுடன் பழந்தமிழர்களின் கலைத்திறனையும் அறிந்து வியந்து செல்கின்றனர். உண்மையில் அடுத்த தலைமுறைக்கும் பழந்தமிழரின் பெருமையை எடுத்துச் சொல்லும் சித்தன்னவாசல் காலத்தால் அழியாத ஓவியம் என்றால் அது மிகையல்ல. சித்தன்னவாசல் குடவரை கோவில் சமணர்களின் வழிபாடு, தியானம் செய்யக்கூடியவைகள் அமைந்துள்ளது. இதேபோல மராட்டிய மாநிலத்தில் அஜந்தா கிராமத்தில் அமைந்துள்ள அஜந்தா குகைகள் அங்கு புத்த மத வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் சிற்பங்கள், ஓவியங்கள் அமைந்துள்ளன. அங்குள்ள ஓவியங்களைப் போலவே சித்தன்னவாசல் குடைவரை கோவிலில் வரையப்பட்டுள்ளது. இதனால் தான் தென்னிந்தியாவின் அஜந்தா குடைவரை கோவில் சித்தன்னவாசல் என அழைக்கப்பட்டு வருகிறது. சித்தன்னவாசல் சுற்றுலா தலத்தை மேம்படுத்த தமிழக அரசு 3.9 கோடியில் பணிகள் மேற்கொள்ள உள்ளது. இதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு முதற்கட்ட ஆயத்த பணிகள் தொடங்கியுள்ளது. செயற்கை நீரூற்று அமைத்தல், சுற்றுலா பயணிகளுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் பழங்கால ஓவியம், சமணர்களின் படுக்கைகள், குடவரை கோவில் பாதுகாக்கவும் புத்தம் புது பொலிவான சுற்றுலா தலமாகவும் மாறவிருக்கிறது சித்தன்னவாசல்.